இந்த டீம்ஸ் எல்லாம், அண்ணே நம்ம வந்து சாட்டர்டே சண்டே மட்டும் போகிறது போகாது, ஒரு வாரம் எங்கேயாவது எங்களை ஊழியத்துக்கு அனுப்புங்கன்னு அவங்களே கேட்டாங்க. எங்கே அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தா, அந்த டைமில் டாக்டர் பால் பிராண்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. He was the first hand reconstructive surgeon. Leprosy பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் கையெல்லாம் இருக்காது, விரல் இருக்காது, அது இருக்காது. உலகத்திலேயே அதுவும் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதும் அவர் தான், அந்த சர்ஜன். அவர் வேலூரில் இருக்கிற சிஎம்சி அசோசியேட்டட் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் அவர் பண்ணார். அவரும் பிலிப் யான்சியும் சேர்ந்து தான் நிறைய புக்ஸ் எழுதுனாங்க. பார்த்துருப்பீங்க, பிலிப் யான்சி புக்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இவர் இந்த பால் பிராண்டுடைய அம்மா தான் கொல்லிமலையில் மதர் பிராண்டு மிஷினரியாக இருந்தாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க மதர் பிராண்டை பற்றி, நீங்கள் சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மதர் பிராண்ட் அது ஒரு பேப்டிஸ்ட் லேடி. நடக்க முடியாமல் ஆன பிறகு கூட ரெண்டு கம்பு போட்டு தொட்டில் மாதிரி போட்டு அதை விட்டு குறுங்கிட்டாங்க. மதர் தெரசா மாதிரி ஆயிட்டாங்க அந்த அம்மா. அதில் போட்டு அப்படியே கிராமத்துக்கு போய் அது வழியாக வெட்டி வெளியே எட்டி பார்த்து கிராமத்தாருக்கெல்லாம் சுவிசேஷம் ஆரம்பித்தாங்க. இந்த கொல்லிமலையை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். எப்படி கேள்விப்பட்டோம்? ரெவரண்ட் எலையாசன் சொல்லி ஒருத்தர் இருந்தார் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் டயசிசன் ப்ரேயர் பேண்டில் இருந்தார். அவர் வந்து எங்கள் கேம்புக்கு வந்துட்டார், தஞ்சாவூர் கேம்புக்கு. ஆனால் பிரதர், இந்த மலைக்கு உங்கள் பையங்களை அனுப்பி விடுங்களேன் அப்படின்னார். அனுப்பி விட்டோம். ஒரு வாரம் அந்த மலையில் போய் இருந்துட்டு இருந்த அம்மாவை பார்த்துட்டு திரும்பி வந்து என்கிட்ட சொல்கிறாங்க இந்த டீம்ஸு, அண்ணே எங்களை முழு நேர ஊழியத்துக்கு அனுப்புங்கண்ணே, நாங்கள் போகிறோண்ணே. எங்களுக்கு அப்போ முழு நேர ஊழியர் கிடையாது, 74 வரைக்கும் முழு நேர ஊழியர் கிடையாது.
Only camps.
Only camps, lay teams, நான் ஃபுல் டைமர்ஸ். அதை பார்த்துட்டு வந்து அண்ணே அப்படின்னா பிறகு நாங்கள் லீடர்ஸ் உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். சரி, நம்ம ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸ் எடுப்போமா அப்படின்னு யோசித்தோம். பணமே இல்லையே, நானே 75 தானே ஃபுல் டைமுக்கு வந்தேன், எனக்கு பே பண்ணுறதுக்கே காசு இல்லை நாங்கள் மிஷனில். ஸோ ஆனாலும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு மிஷினரி செட்டு அங்கே அனுப்பும். அது அந்த மதர் பிராண்டை பார்த்துட்டு சாக போகிற வயசில் அந்த அம்மா இன்னும் தூக்கிட்டு போய் எனக்கு கிராமத்துக்கு கொண்டு போனாங்க. தரிசனம். அவங்க மகன்தான் அந்த பால் பிராண்ட். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எங்களால் வேறு மாதிரி இருக்க முடியல.